Hi friends, welcome back to channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முத்து மீனாவை பிடிச்சவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்கும் மீனாவுக்கும் எவ்வளோ சம்பளம், முத்துவை விட மீனா வந்து அதிக சம்பளம் வாங்குறத சொல்கிறாங்களே, அது என்ன டீட்டெயிலுங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம முத்துவை பற்றி எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அவருடைய பேர் வெற்றி வசந்த். அவர் நிறைய யூடியூப் சேனல்ஸில் ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. அதுவும் போக வந்துட்டு நிறைய படங்களில் வந்துட்டு சின்ன ரோலில் வந்துட்டு நடிச்சிட்டு இருந்திருக்காரு. கடைசியில் பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் ஆயுத எழுத்து சீரியலில் ஒரு சின்ன ரோல் நடித்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு விஜய் டிவியில் மிகப்பெரிய நாடகமான Siragadikka aasaiயில் வந்துட்டு நடிகராக நடிக்கிறதுக்கான வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிது. நம்ம மீனாவோட பேர் பார்த்தீங்கன்னா கோமதி பிரியா. அவங்க மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. ஏற்கனவே வந்து ஓவியான்ற சீரியலில் அவங்க நடிகையாக நடிச்சிருக்காங்க. நல்லாவே வந்துட்டு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் டிவியில் வேலைக்காரன் சீரியலில் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ இது வந்துட்டு சீரியல்ஸில் வந்துட்டு அவங்களுக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால, அவங்களுக்கு டிமாண்ட் இருக்கிறதுனால வந்துட்டு Siragadikka aasaiயில் வந்துட்டு ஹீரோயின் ரோலாக அவங்களுக்கு கிடைச்சிது. நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காங்க. முத்துக்கான சம்பளம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரம். ஒரு எபிசோடுக்கு பன்னிரெண்டாயிரம் கொடுக்குறாங்க. பட் மீனாக்கு வந்துட்டு பதினாலாயிரம் கொடுக்குறதா வந்துட்டு சொல்லப்பட்டுட்டு வராங்க. ஏற்கனவே வந்துட்டு அவங்களுக்கு நிறைய டிமாண்ட் இருக்குது. அண்ட் இன்னொரு சீரியலுக்கு வந்துட்டு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுனால இந்த Siragadikka aasaiயிலேயே வந்துட்டு மீனா கண்டினியூ பண்ணுங்கிறதுக்காக இவங்களுக்கு டிமாண்ட் அதிகமாக இருக்கிறனால சேலரி கொஞ்சம் அதிகமாக தராங்கன்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக வந்துட்டு சீரியலை கண்டினியூவாக பாருங்கள். Thank you.